மெக்சிகோ நாட்டிலே ஒரு வினோதமான திருமணம் நடந்திருக்கிறது. ஆனால் இது இன்று நேற்று ஆரம்பித்தது கிடையாது. கிட்டத்தட்ட அந்த நாட்டிலே வந்து இருநூற்று முப்பது ஆண்டுகளாக இந்த சடங்கு, இந்த சம்பிரதாயம் நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல நாடுகள்ல பல வினோதமான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்தும் இருக்கிறோம். கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, தவளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வாழைக்கு தாலி கட்டுறது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு நாடுகளிலையும் காலாகாலமாக பின்பற்றப்படக்கூடிய மூட நம்பிக்கைகள் என்று கூட இதை சொல்லிக் கொள்ளலாம். இப்படி பல்வேறு விதமான சடங்குகள், சம்பிரதாயங்கள் இருக்கிறது. இந்த மெக்சிகோ நாட்டிலே இருநூற்று முப்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த சடங்கு என்ன என்று சொன்னால், அந்த நாட்டிலே மழை இல்லை என்று சொன்னால் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் முதலையை கொண்டு வந்து அந்த பெண் முதலைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் வந்து திருமணம் செய்து வைப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, மழை பெய்ய வேண்டும், மழைக்காகத்தான் இந்த திருமண நடைமுறை சடங்கு வந்து காலாகாலமாக பின்பற்றப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த மெக்சிகோவிலே இருக்கக்கூடிய இந்த ஒசாகா என்கின்ற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மேயர், அந்த மேயர் என்ன செய்கிறார், அந்த பகுதியில மழை இல்ல, மழை பெய்யல அப்படின்ற அந்த கவலையில அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, ஒரு பெண் முதலையை கண்டுபிடிச்சு அந்த பெண் முதலைக்கும் அந்த மேயருக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க. இது சாதாரணமான ஒரு விஷயமா நடந்தா பரவாயில்ல, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எப்படி திருமணம் நடக்குமோ அதே மாதிரியாகத்தான் இந்த திருமணம் நடந்திருப்பதுதான் இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த பெண் முதலையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு திருமணத்துக்கு எப்படியெல்லாம் அலங்கரிப்பாங்களோ அதே மாதிரி ஆடையில இருந்து அந்த பெண் முதலையை வந்து அழகுபடுத்துறதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு பெண்ணுக்கு என்னெல்லாம் செய்வாங்களோ அதே மாதிரி அந்த பெண் முதலையை வந்து தயார்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஹால்ல வந்து பிரம்மாண்டமான முறையில் இசை நிகழ்ச்சி, நடனம், சாப்பாடு இப்படி எல்லாம் போட்டு தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கிறது. அந்த மேயரும் சும்மா இல்ல, அவரும் ஒரு ஒரு மாப்பிள்ளை மாதிரி தான். அவருக்கும் அதே மாதிரியான ஆடைகள் எல்லாம் கொடுத்து ஒரு மாப்பிள்ளையை வந்து எப்படி வந்து தயார்படுத்துவாங்களோ அந்த மாதிரி தான் அந்த மேயருக்கும் வந்து அவரையும் அழகுபடுத்தி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கிற மாதிரியே இந்த கல்யாணம் நடந்திருக்கு. அவரும் அப்படி அந்த பெண் முதலையே ஆசையா கையில எடுத்து அந்த பெண் முதலைக்கு முத்தம் கொடுத்து அந்த பெண் முதலையை வந்து திருமணம் செய்திருக்கிறார். சில சடங்கு சம்பிரதாயங்களை கேள்விப்படுகிற போது என்ன சொல்வதென்றே தெரியவில்லை.